வணக்கம். 4/1/2026. மாதகல் மண்ணை பிறப்பிடமாகக் கொண்ட அமரர் அம்பலவாணர் கடம்பரத்தினம் அவர்களின் ஆத்மா இறைவன் அடிநிழலில் நித்திய சாந்தி அடையவும் மோட்சமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவரது பிரிவால் துயருற்றிருக்கும் குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புலம்பெயர் தேசமான கனடாவிலிருந்து மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களின் பசியினை போக்கும் பொருட்டு 100 கனடிய டாலர்களை மதிய உணவுக்காக வழங்கிய அவரது அன்பு மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது, ஊதியம் இல்லை உயிர்க்கு. வள்ளுவன் வாக்கிற்கிணங்க முதியவர்களின் பசி ஆற்றி அவர்கள் முகத்தில் காணும் புன்னகையும் அவர்கள் வழங்கும் ஆசிகளும் அன்னாரின் ஆத்மாவிற்கு பெரும் புண்ணியத்தை தேடித்தரும் என்பதில் ஐயமில்லை. உணவு கொடுத்தல் உயிர் கொடுத்தலாகும். அமரர் அம்பலவாணர் கடம்பரத்தினம் அவர்களின் 31ஆம் நாள் அந்தியேட்டி நிகழ்வை முன்னிட்டு கனடாவில் வசிக்கும் அவரது குடும்பத்தினர் வழங்கிய நிதிப் பங்களிப்பின் மூலம் மாதகல் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த அறப்பணியை செய்த அன்னாரின் குடும்பத்தாருக்கு எமது நன்றிகள். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.